ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம ஷாக்கிங்கான அப்டேட். மற்றும் ஒரு Heroine Replacement, இவருக்கு பதில் இவர் அண்ட் இறந்து போன ஒரு ஆக்ட்ரஸ் மறுபடியும் உயிரோட வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரே ஷாக் தான். என்ன சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல கரண்டா 1:30 ஸ்லாட்ல போயிட்டு இருக்க மௌனம் பேசியதே சீரியல். இந்த சீரியல்ல ஆல்ரெடி ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் ஹீரோயினே ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஜோவிடாவை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் பௌசிதா வந்து ஜனனியாகவும் துளசியாகவும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கரண்ட் ஸ்டோரி லைன் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி பழைய நினைவுகள் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. இப்போ அவருக்கு ஒன் செகண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி, ஐ மீன் துளசி வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் அவருக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா, பழைய நினைவுகள்லாம் திரும்பிடுச்சுன்னா, இவங்க கூட இருக்கிறது வந்து ஜனனி இல்ல துளசி தான் அப்படின்ற உண்மை தெரிய வந்துடும். இன்னொரு சைடு நமக்கு ஸ்டார்டிங்லேயே ஃபியூ எபிசோட் கேமியோவா மட்டுமே வந்தாங்க ஆக்ட்ரஸ் ஐரா எஸ் ஜனனி கேரக்டர்ல. ஈவன் அவங்க ஆக்சிடென்ட்ல இறந்து போற மாதிரி காமிச்சிட்டாங்க. அவங்களுமே வந்து என்னோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலா மெசேஜ்மே கொடுத்திருந்தாங்க. இப்போ ஒரு ப்ரொமோ வந்துச்சு, அதை பார்த்து தான் செம்ம ஷாக்கே. அவங்க இறந்து போனதா ஆல்ரெடி எல்லா காரியம் திதியெல்லாம் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க ப்ரொமோல. அதே மாதிரி இவருமே வந்து பழைய நினைவுகள்லாம் திரும்புறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு போறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. அது எப்படி இறந்து போனவங்க மறுபடியும் உயிரோட வர முடியும்னா, கண்டிப்பா சீரியல்ல அதெல்லாம் நடக்கிறது தான் யூஸ்வலா. அதுவுமே ஜீ தமிழ் சீரியல்ல இந்த டியூவல் ஆக்ஷன், அதாவது ஹீரோ Heroine டபுள் ரோல் பண்றது, அப்புறம் இறந்து போனவங்க திரும்பி உயிரோட வரதுலாம் அசால்ட்டா நடக்கும் தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஆராய்ஞ்சே பார்க்க முடியாது சீரியல்ஸை பொறுத்த வரைக்கும். இதோட பேஸ் ஸ்டோரியா அவங்க இறந்து போறது, இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்றது தான். பட் அந்த ஸ்டோரி லைனையே வந்து இப்போ ஒன் செகண்ட் சேஞ்ச் பண்ணிருக்காங்க போல. அண்ட் இப்போ ஐராவை ரீப்ளேஸ் பண்ணி நியூ ஜனனியா ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியும் இல்லை, அவங்களுடைய நேமுமே எனக்கு கிடைக்கல. ஸோ ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் நான் கேதர் பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரெண்டு ஹீரோயின்ஸுமே, அதாவது ஜோவிதா அண்ட் ஐரா ரெண்டு பேருமே இப்போ ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க. ஃபௌசி வந்து ஜனனியா, ஐ மீன் துளசி வந்து இப்போ ஜனனியா நடிச்சிட்டு இருக்காங்களே, அந்த உண்மைகள் எப்போ வந்து வெளியே வரப்போகுது? சிவாவுக்கு சூன் வந்து ஞாபகங்கள்லாம் திரும்பிடுச்சுன்னா என்ன மாதிரி அவருடைய ரியாக்ஷன் இருக்க போகுது ஃபௌசியை பார்த்துட்டு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜனனியா ஒருத்தவங்களை காமிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள சூன் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி மாத்துறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.